இன்றைக்கி நம்ம Boult Audio X one Pro உடைய அன்பாக்சிங் அண்ட் ஓவர்வியூ பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் போய் பார்க்கலாம். இது வந்து ஃப்ரண்ட் சைடு. இது பேக் சைடில் வந்து ட்ரிபிள் நைன் சொல்லிட்டு ப்ரைஸிங் போட்டிருக்காங்க. அண்ட் இந்த மாடல் தான் வந்து நம்ம இப்போ வாங்கியிருக்கிறது. அந்த கலரும் நல்லா இருக்குது பஞ்சு. அண்ட் இதில் U S B type C and three months warranty, base booster நிறைய கொடுத்துருக்காங்க. அண்ட் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா இதில் மெட்டலில் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட். அண்ட் இந்த கார்டில் வந்து ஸ்கேன் அண்ட் செக்யூர்னு கொடுத்துருக்காங்க. இதை ஸ்கேன் பண்ணி நம்மளுடைய வாரண்டியை அவைல் பண்ணிக்கலாம். அண்ட் இதுக்குள்ள டிப்ஸ் கொடுத்துருக்காங்க, இயர் டிப்ஸ் அண்டு இயர் ஹூக்ஸும் கொடுத்துருக்காங்க. நல்ல விஷயம், ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை மாற்றிக்கலாம். அண்ட் இது பார்க்கவுமே நல்லா இருக்குது, நல்ல ஒரு லுக்கு கொடுக்குது. அண்ட் இந்த கேபிளுமே வந்து கெவ்லார் கேபிள்னு சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு தாக்கு பிடிக்குதுன்னு பார்க்கலாம், நம்ம ஃபுல் ரிவ்யூவில் பார்க்கலாம். அண்ட் எனக்கு பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா தான் ஃபீல் கொடுக்குது. அண்ட் இந்த இன்லைன் மைக்லேயுமே வந்து ஒரு பட்டன் இருக்குது, ஒரே ஒரு பட்டன் தான். And volume up and down button வந்து நம்மளுக்கு கொடுக்கல. அண்ட் இதுவுமே நல்லா கிளிக்கியாக பஞ்சியாக இருக்குது. அண்ட் ஓவராலாக இந்த கேபிள் நம்ம பார்க்கும்போது இந்த கேபிள் வந்து எனக்கு கெவ்லார் கேபிள்னு சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு தாங்கும்னு தெரியலை. இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தெரியும். அண்ட் இந்த இயர் இதில் இருக்கக்கூடிய இந்த மெட்டல் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த மெட்டல் வந்து நல்ல ஒரு ஃபீல் கொடுக்குது. அண்ட் அதேமாதிரி இந்த டைப் சின்னு சொல்கிறாங்க. இந்த டைப் சியில் வந்து நம்ம எல்லா டைப் சி இருக்கிற எல்லா ஃபோன்லேயும் கனெக்ட் ஆகுது. நானும் செக் பண்ணி பார்த்துட்டேன். விவோ, ரெட்மி, ஒன் ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபோன்லலாம் செக் பண்ணி பார்த்தேன், நல்லாவே ஒர்க் ஆகுது. இருந்தாலும் இந்த டைப் சியில் வந்து நம்ம அடிக்கடி கழட்டி கழட்டி மாட்டிகிட்டு இருக்கும்போது ரொம்ப நாளில் வந்து லூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஃபைனலாக ப்ரைஸிங்னு பார்க்கும்போது நமக்கு வந்து அமேசானில் ஃபோர் தேர்ட்டி நைனுக்கு நம்ம இதை பர்ச்சேஸ் பண்ணோம். அண்ட் இது வந்து ப்ரைஸ் அப் அண்ட் டவுன் ஆகிட்டே இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட் வருது, ஃபோர் ஃபிஃப்டின் வருது. அது மட்டும் நீங்கள் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கோங்க. அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. Thank you.